ரேவன்பூர் என்ற அழகிய கிராமம் ரம்யமாகவும் அழகாகவும் இருந்தது. ரேவன்பூரின் இரவு நேரமானது மிகவும் கொடுமையானது. கிராமத்தின் இரவு வேளையில் ஆகாஷ் என்ற மர்ம புல்லாங்குழல் வாசிப்பவர் இரவில் மட்டுமே தோன்றி மயக்கும் மெல்லிசையை வாசித்தார். கிராம மக்கள் பேய் ஒளியால் ஈர்க்கப்பட்டன. ஆனால் யாரும் அவரை பின்தொடர எத்தனிக்கவில்லை. அதே கிராமத்தில் அழகிய பெண்ணான லீலா என்ற சுட்டிக்கார பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் ஆகாஷை பின்தொடர முடிவு செய்தாள். அவள் அவனை ஊருக்கு வெளியே உள்ள பழைய காற்றாலை வரை கண்காணித்தாள். அங்கு சென்றதும் அவன் காற்றில் மறைந்து விட்டான். லீலா காற்றாலைக்கு வெளியே ஒளிரும் புல்லாங்குழல் ஒன்றை கண்டாள். அதை தன் கையில் எடுத்து வாசித்தாள். வாசித்த அடுத்த நொடியே ஆகாஷ் அவன் கண்முன்னே தோன்றினான். அவனது கண்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டு மின்னியது. நீங்கள் யார்?
நான் கிராமத்தின் காவலராக உள்ளேன். பழங்கால சாபத்தை தடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளேன். புல்லாங்குழலின் மெல்லிசை மட்டுமே இருளை விரட்டும் சக்தி படைத்தது.
ஆகாஷ் லீலாவிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே புயல் நெருங்கியது. லீலா ஆகாஷிடம் மந்திர புல்லாங்குழலை தருகிறாள். இருவரும் ஒன்றாக இணைந்து புல்லாங்குழலை வாசிக்கின்றனர். புல்லாங்குழலின் ஓசை இருக்கும் வரை எந்த தீய சக்தியும் கிராமத்தை நெருங்காது.